நாங்கள் சொத்து சேர்த்துட்டு போகிறோமோ இல்லையா எங்கள் குழந்தைங்களுக்கு இந்த ரெண்டு திராவிடத்தை ஒழிச்சிட்டு தான் நாங்கள் போக போகிறோங்க. அது உறுதியாக சொல்கிறோம்.
Vijay வந்தாலும் இப்போ கரூரில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொன்று ஒரு உயிர் போயிருக்கு. அதுலேயே கொஞ்சம் அவருடைய ஆட்டம் கண்டிருக்கு. திராவிட அரசியல் எவ்வளோ எந்த அளவுக்கு வேகம் செய்யணும் அவர் உணர்ந்திருப்பார்.
நாளைக்கு விஜய்க்கு வேற ஒரு பாதிப்பு ஏதாவது ஏற்பட்டாலும் முதலில் குரல் கொடுக்கக்கூடியவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானா தான் இருப்பார்.
தமிழ் தேசிய அரசியல் அழிக்கணும் அப்படின்னு விஜய் வந்து திமுகவுடைய ஒரு ஊதுகுழல் தான். சொந்த உண்டை வீட்டுக்கு ரெண்டாங்க செய்கிறது தான் இந்த மாதிரியோட ஆட்களுடைய அந்த விஜய், இந்த அஜித் கூட நாளைக்கு வரலாம், சிவகார்த்திகேயன் வரலாம். ஏன்னா இவங்கெல்லாம் பிற மொழியாளர்கள், இவங்க வந்து இப்படி தான் செய்வாங்க.
நாற்பத்தோரு பேர் செத்த போது ஒருத்தர் செருப்பை வீசுகிறான். அது ஏன் செருப்பை வீசுறான்னு பார்த்துருந்தான்னா அங்கே பிரச்சனை அவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. இன்னும் ரெண்டு பேரை காப்பாற்றிருக்கலாம்.
சிங்கம் எப்பவுமே தனியாக தானே நிற்கும், கூட்டணியே வேண்டாம் எங்களுக்கு.
சீமானோட கொள்கை வந்து இண்டிவிஜுவல் கேம், ஒன் மேன் ஆர்மி, யாரும் கூட்டணி கிடையாது.
சரிங்களா? நான் ஒரு விஜய் ரசிகர் தான். நீ தமிழ் தேசியம் திராவிடம்னு சொல்லிக்கிட்டு வர, அது தவறு தானே. ஒன்று தமிழனாரு, இல்லைன்னா திராவிடனாரு.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி, நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai dot O R G.
இப்போ வந்து சீமான் அவர்கள் விஜய் அவர்களா பல இடத்துல தன்னுடைய தம்பி தம்பின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து அவங்களே எதிர்கட்சியில் இருக்காங்க, அதாவது விஜய் வந்து எதிர்கட்சியாக இருக்காங்கல்ல. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அருமையான கேள்வி கேட்டீங்க.
அந்த டாபிக் வேண்டாமா, அது வந்து தலைமை தான் முடிவெடுக்கணும், நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
ஆமாம், தம்பின்னு சொன்னாங்கன்னா அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அண்ணனை சந்தித்து நிறைய கருத்துக்கள்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கட்சி ஆரம்பித்தார். ஆனால் வந்து கட்சி ஆரம்பித்த உடனே திராவிடமும் தமிழ் தேசியம் ரெண்டு கண் அப்படிங்கும்போது அந்த இடத்துல தான் அண்ணன் சீமான் வந்து முரண்படுறாங்க. சரிங்களா? நாங்கள் அதாவது திராவிடத்துக்கு மாற்றாக தான் நாங்கள் இருக்கணும்னு நினைக்கும் போது நீங்கள் திராவிடமும் தமிழ் தேசியம் ரெண்டு கண்ணுங்கும்போது அந்த இடத்துல தான் நாங்கள் அவரை வந்து எதிராக பா பார்க்குறாங்க.
அண்ணன் தம்பின்றது வேற, அரசியல் கொள்கைன்றது வேற, உறவு முறை வேற, அரசியல் வேற. இதில் வந்து நம்ம பொருத்தி பார்க்கக்கூடாது. முன்ன வந்து தம்பியை வரட்டும் அப்படின்னாருன்னா தம்பி என்ன கொள்கை எடுத்து வரார் அப்படின்னு தான் அவர் வந்து சொன்னார். அவர் வந்ததுக்கப்புறம் தமிழ் தேசியம் திராவிடம் இது ரெண்டும் ஒன்று அப்படின்னு வந்து அவர் சொன்னதால் உடனடியாகவே அவர் வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பித்தார். விமர்சனம் அரசியல் ரீதியாக விமர்சனம், தம்பியை விமர்சனம் பண்ணலை. எல்லாரும் அந்த கட்சியில் இருக்கிற தம்பிங்க தங்கைங்க அப்படி தான் நினைக்கிறாங்க. இது அரசியல் ரீதியான கொள்கை ரீதியான விமர்சனம். எப்படி தமிழ் தேசியம் திராவிடம் ஒன்றாகும் அப்படின்றது தான். இதற்கான பதில் இன்னும் அவங்க இது இது வரைக்கும் ஆண்ட திமுக கிட்டே இந்த பதில் இல்லை, திராவிடம்னா என்ன அப்படிங்கிறது. அப்போது நீங்கள் புது புதிதாக வர நீங்கள் இத்தனை லட்சம் உங்களுடைய ரசிகர்கள் இருக்கிறாங்க, அந்த ரசிகர்களுக்கு நீங்கள் அரசியல் படுத்தணும். அரசியல் படுத்தாமல் நீங்கள் தமிழ் தேசியம் திராவிடம் ரெண்டு ஒன்று அப்படின்னா அது எப்படி ஒன்று அப்படிங்கிறது தான் அண்ணன் வந்து கேட்குறாரு. அதனால் இது வந்து விமர்சனம் இல்லை. அண்ணன் பல தடவை சொல்லியிருக்கேன், நான் விமர்சனம் வைக்கல, நீங்கள் வச்சிருக்கிற கொள்கைக்கு நான் கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கான பதிலை தான் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
அண்ணன் அன்னைக்கு அதான் சொன்னார், வரும்போது என் தம்பி வரட்டும், வந்து எனக்கு எதிராக நின்னா கூட நான் வந்து நான் அவரை எதிர்க்க மாட்டேன்னு சொன்னார். நல்லா புரிஞ்சுங்க, இதுதான் வந்து புரிதல். நாங்கள் வந்து தமிழ் தேசியம்னு சொல்லியிருந்தாருன்னா அன் தம்பியை விஜயை கொண்டாடி இருப்போம். திராவிடம்ன்ற ஒரு வார்த்தையை போட்டதுனால தான் அண்ணன் எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்போ கூட அவரை எதிர்க்கலை. கருத்தியல் ஒன்றும் இல்லை, நாற்பத்தோரு பேர் செத்த போது ஒருத்தர் செருப்பை வீசுகிறான், அது ஏன் செருப்பை வீசுகிறான்னு பார்த்துருந்தான்னா அங்கே பிரச்சனை அவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. இன்னும் ரெண்டு பேரை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் இவங்களுக்கு அந்த புரிதலே கிடையாது. அரசியல்னா என்னன்னே தெரில. விஜய் வந்து ஒரு ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனால் நீங்கள் அது ப உங்கள் மக்களை நீங்கள் நேரடியாக போய் பக்கத்தில் சந்திக்கவே முடியாது. உன்னை குதிரை எடுத்துருவான். ஏன்னா இவனுக்கு அரசியல் தெரில, அரசியல்னா என்னன்னு தெரில, ஒன்றுமே தெரில. இவன் போய் எப்படி ம விஜய் அவர்கள் போய் எப்படி போய் மக்கள் பக்கத்தில் நிற்க முடியும் சொல்லுங்கள்? நீங்களும் சொல்லுங்கள், நீங்கள் நிற்க முடியுமா? அப்புறம் எப்படி அரசியல் பண்ண முடியும்? இந்த புரிதலை ஏ முதல்ல வந்து மக்கள் பக்கத்தில் என்னன்னா சரி, நான் போய் மக் களத்தில் இப்போ தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினாங்க. விஜய் வந்து அன்றைக்கி நின்றுருந்தாருன்னா அந்த போராட்டம் வெற்றி அடைஞ்சிருக்கும். ஆனால் நிற்கல, நிற்க முடியாது. அவரே சொல்கிறார், என்னால் வந்தால் எனக்கு இவ்வளோ பாதுகாப்பு வேணும், இவ்வளோ அதெல்லாம் முடியுமா? இங்கே வந்து இத்தனை பேருக்கு இத்தனை பேர் தான், இத்தனை போலீஸ் தான் இருக்குது. ஓ இத்தனை லட்சம் பேருக்கு ஒரு போலீஸ் இப்படி இப்படி தான் இருக்குது. ஆனால் எப்படி போய் இவ்வளோ பேருக்கு இவ்வளோ பேரை விட்டுட்டு போய் எப்படி அவர் அவரை மட்டும் காப்பாற்றுறதுக்கு நம்ம என்ன போலீஸுக்கு வேறு வேலையே கிடையாதா? நாங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டேங்க, அரசியல் புரிஞ்சுக்கிட்டேன். என் பையனுக்கே புரியல. அப்புறம் அவனும் வந்து விஜய் நிற்கிறான். நான் என்ன சொல்கிறேன், நான் விடுறேன், நூல் விடுறேன், நீ போகிற வரலையும் போ, அப்புறம் இழுத்து பிடிப்பேன். ஏன்னா ஒரு சுதந்திரம் நம்ம கொடுக்கணும்ல. சும்மா அப்படி நம்ம பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம். என் பிள்ளையா இருந்தாலும் என் பிள்ளையா இதே நாப் நான் நாற்பத்தோரு பேரில் என் பிள்ளை இறந்துருந்தாருன்னா அந்த நான் இருபது லட்சம் கொடுத்துருந்தா நான் வெளியே தூக்கி கடாசிருப்பேன், எடுத்துகிட்டு போடா என் பிள்ளையே போயிட்டா காசு என்னடா மயிறு அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் அந்த இதெல்லாம் வந்து இந்த தற்கொலை பசங்களுக்கே தெரில. ஏன்னா விஜய்க்கே தெரிலன்னா அப்புறம் எப்படி இந்த பசங்களுக்கு தெரியும்? நான் உங்களை விஜய் குத்தம் சொல்ல, அரசியல் படுத்துங்க, முதல்ல அரசியல் படுங்க, முதல்ல மக்களுக்கு போராட்டத்தில் பக்கத்தில் போய் நில்லுங்க, அப்போ தான் வந்து தெரியும் அவங்கள வழி உணரணும். நீ மேலே முப்பது அடியில் நின்றுக்கிட்டேன்னா உனக்கு பிரச்சனை இருக்குது, உனக்கு நிறைய பிரச்சனைங்க, அரசியலே பண்ண முடியாது. அரசியல் பண்ண சும்மா மேலோட்டமாக பண்ணலாம், சத்தியமாக அரசியல் பண்ண முடியாது. புரிஞ்சுக்குங்க. நான் வந்து மறுபடியும் சொல்கிறேன், விஜய் அவர்கள் நேரடியாக ஒரு விஷயம் சொல்கிறேன், முதல்ல நீங்கள் மக்கள் பக்கத்தில் நிற்க முடியாது, ஒரே வார்த்தை அதான். அது நின்னாதான் அரசியல்.
ஏ இப்போவும் அவர் தம்பி, அவர் கூட வந்து எந்த ஒரு மனஸ்தாபமும் ஒன்றும் இல்லைங்க. அவர் எப்பவுமே தம்பி தாங்க. என்ன என்ன ஆரம்பத்திலேயே அவர்கிட்ட சொல்லியிருந்தார், இந்த மாதிரி பண்ணணும், ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, க பண்ணாமல்லாம் இல்லை, எல்லா மீடியாக்களையும் தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும், சில ஐடியாஸ்லாம் கேட்டிருக்காரு, வந்து பண்ணியிருக்காரு. ஆனால் என்றைக்கு வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்றுன்னு சொன்னாரோ அன்னைக்கே வெறுத்துட்டார் அண்ணன். ஏற்கனவே நாங்கள் ஐம்பது வருஷமாக ஏமாந்துட்டுருக்கோம். நாங்கள் நீலகிரி நீலகிரி நீலகிரியில் வந்து எங்களுக்கு விவசாயமும் இருக்குது, எங்களுக்கு வந்து சுற்றுலாத்துறை இருக்குது, டீ ஏக அது வந்து ஒரு ஒரு தங்கம் விளையிற பூமி மாதிரி அந்த மண்ணில் எது போட்டாலும் விளையும். அங்கே ஒரு ஒரு இளைஞர் இல்லைங்க. அங்கே என்ன கே விசாரிச்சு பாருங்க, எங்கள் ஊரில் எங்கள் நீலகிரி மாவட்டத்தில் வந்து விசாரிச்சு பாருங்கள், ஒரு இளைஞர் இல்லை. அப்போ த அண்ணன் ஏன் தற்சார்பு பொருளாதாரம் அவங்க அவங்க ஊரில் எல்லாருமே நகரத்தை நோட்டி நோக்கி பிதுங்கிட்டீங்கன்னா, எல்லாருமே டெவலப்பு டெவலப்மெண்ட்டு இங்கே நகரத்துக்கு வந்துட்டிங்கன்னா இப்போ கிராமத்தில் இருக்கவங்க நிலைமை என்ன? அது ஒரு சொர்க்க பூமி. ஒரு சுத்தமான காற்றை கூட நாங்கள் சுவாசிக்க முடியல இந்த Chennai யில். ஒரு தண்ணி கூட நம்பி நம்பி குடிக்க முடியல. அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் இதே விட்டுட்டு போக போகிறீங்க. நாங்கள் சொத்து சேர்த்துட்டு போகிறோமோ இல்லையா எங்கள் குழந்தைங்களுக்கு இந்த ரெண்டு திராவிடத்தையும் ஒழிச்சிட்டு தான் நாங்கள் போக போகிறோங்க. அது உறுதியாக சொல்கிறோம்.
அதாவது அண்ணனை பொறுத்த வரைக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி தான் சொல்லி உறவு முறை தான் அணுகுவார். அந்த அரசியல் பேச்சில் கூட ஒரு நாகரிகம் தான் இருக்கும் எங்கள் அண்ணன்கிட்ட. ஆனால் அவர் திரைப்படத்துறையில் வரக்குள்ள, அவர் அரசியல் கட்சி வரக்குள்ள, தமிழ் தேச அரசியலை அண்ணன் பதினஞ்சு வருடமாக கடுமையாக தமிழ் தேச அரசியலை மக்கள் மத்தியில் நாங்கள் விதைச்சிட்டு வரக்குள்ள, சீமான் இது விஜய் அவர்கள் வரக்குள்ள, சரி தமிழ் தேச அரசியலுக்கு நம்ம தம்பி கூட வராப்ல, வலு சேர்ப்பாப்ல அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம். அவர் வந்த பிறகு திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டு ஒரு கண், ரெண்டு கண்கள் ஒன்றுன்னு சொல்லக்கூடாது. அது அந்த கொள்கை முடிவுலாம் நாங்கள் முரணாக்குமே தவிர தனிப்பட்ட முறையில் அண்ணன் அண்ணன் எங்களுடைய விஜய் அவர்கள் எங்களுக்கு எந்த இதில் தமிழ் தேசிய அரசியலுக்கு வந்து யார் எதிராக வந்து நின்னாலும் சரி, அது விஜயாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, ரஜினி வரக்குள்ளே நாங்கள் அதான் சொன்னோம், வராத இது அரசு ஒரு மோசமான சூழல் இருக்குது வராதான்னு சொன்னோம். அவர் வயது மூணுக்கான பல காரணங்களாக அவர் ஒதுங்கிட்டார். இப்போ விஜய் வந்திருக்காரு. விஜய் வந்தாரு இப்போ கரூரில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொன்று ஒரு உயிர் போயிருக்கு. அதுலேயே கொஞ்சம் அவருடைய ஆட்டம் கண்டிருக்கு. திராவிட அரசியல் எவ்வளோ எந்த அளவுக்கு வேகம் செய்யணும் அவர் உணர்ந்திருப்பார். என்றைக்கு நாங்கள் வந்து விஜய்க்கு தான் ஆதரவு அண்ணன் வந்து அந்த கருத்து தெரிவிச்சிருக்கிறார் தவிர, ஆனால் அரசியல் களத்தில் வந்து யாராக இருந்தாலும் அண்ணன் சரி தம்பி யாராக இருந்தாலும் சரி நேருக்கு நிற்போம், சந்திப்போம். அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சீமானு விஜய்லாம் பார்க்கக்கூடாது. தமிழ் தேசிய அரசியலுக்கு யார் எதிராக நிற்கிறாங்களோ சமரசம் இல்லாமல் போராடுவோம். அதான் நாம் தமிழர் கட்சி.
இதுவரையிலும் அண்ணன் தம்பின்னு தான் சொல்கிறாரு. எந்த இடத்துலையும் வந்து அவர் விட்டு கொடுத்து பேசலை. என்னோட தம்பி தான் அப்படின்னு சொல்கிறாரு. நாளைக்கு விஜய்க்கு வேற ஒரு பாதிப்பு ஏதாவது ஏற்பட்டாலும் முதலில் குரல் கொடுக்கக்கூடியவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானா தான் இருப்பார். ஆனால் அவர் தான் வந்து குரல் கொடுப்பார். அப்புறம் தான் அடுத்தது யார் வராங்கன்றது. அன் அவர் தமிழ் தேசிய கோட்பாடுகளை எடுப்பாருன்னு தான் அண்ணா நினச்சாரு. ஆனால் இவர் வந்து திராவிட கோட்பாடுகளை கையில் எடுத்துட்டார். அப்போ தான் சொல்கிறாரு, தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று அப்படின்னு சொல்லக்குள்ள தான் அண்ணன் சொல்கிறாரு. ஒன்று இந்த பக்கம் நில்லுங்க ரோட்டில், இல்லை அந்த பக்கம் நில்லுங்க, நடுவில் நிற்காதீங்க, லாரி அடிச்சிடணும்னு சொன்னார். அதில் வந்து எந்த ஒரு தம்பிக்கு ஒரு அறிவுரை சொன்னதில் என்ன கிடக்குது? இதில் என்ன அதை தவறு இல்லைங்களே.
ஒரு ஃப்ரெண்டாக வேணால் தம்பி தம்பி சொல்லலாம். ஆனால் அரசியல்னு கொள்கைன்னு வந்தால் தனித்தனிங்க. கொள்கைன்னு அரசியல்னு வந்தால் தனித்தனி தான். இப்போ நாளைக்கு விஜய் வந்தால் வீட்டுக்கு சேர்க்க மாட்டார் அண்ணா, கண்டிப்பாக சேர்ப்பார். ஓகேங்களா? அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பர்சனல் ப்ராப்ளம்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் அரசியல் வந்தால் தனித்தனியாக நின்று தான் ஆகணும். ஏன்னா அவரோட கொள்கை வேறு, இவரோட கொள்கை வேறு. அவருக்கு டிவிக்கே கொள்கையே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது உண்மை, ரியாலிட்டி அதுதான். டிவிக்கே கொள்கையே இல்லை. வேணால் டிபேட் வைங்க, எங்கள் தலை சீமான் வருவார். வேணா நீங்கள் வந்து எடப்பாடி கூப்பிடுங்க, யார் அப்புறமா வந்து தமிழிசையை கூப்பிடுங்க, யார் வேணால் கூப்பிடுங்க. எங்கள் அண்ணா போதும் சீமான் டிபேட்க்கு.
நடத்துங்க, அண்ணன் நிற்பார் கண்டிப்பாக. நீங்கள் யாருக்குன்னா கட்ஸ் இருந்துச்சுன்னா எலெக்ஷன் முன்னாடி டிபேட் நடத்துங்க, சீமான் வருவார் கண்டிப்பாக. நீங்கள் ஜெயிச்சிருங்க அண்ணனை, நான் ஒத்துக்கிறேன். கொள்கை முடியாம கொள்கையோட நீங்கள் ஜெயிச்சிருங்க, நான் ஒத்துக்கிறேன் சீமான் அண்ணாவை.
கொள்கை தாங்க முக்கியம். அது அண்ணனாது தம்பியாது, கொள்கை முக்கியம். எங்களது தமிழ் தேசியம். நீ திராவிட உங்கள் அம்மா ரெட்டியாருன்றதுக்காக நீ தெலுங்கு தெலுங்கு திராவிடத்தை எட்டு வரக்கூடாது. தமிழும் தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்ணுங்கள்ன்ற உங்கள் அம்மா ரெட்டியார் தெலுங்கு, அப்பா தமிழ். அதனால வந்து ரெண்டு இடத்துக்கு எங்கள் தமிழர் தமிழர் நாட்டை தமிழர் தான் ஆளணும். அது தமிழ் தேசிய கொள்கை தான் எங்களுடையது. அதுவும் இல்லாமல் இந்த ரசிக மனப்பான்மை இருக்கு இல்லையா, அதை குறிப்பாக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு இப்போ எங்கள் அண்ணன் வந்து சீமானை வந்து நாங்கள் மதிக்கிறோம். எங்கள் எங்கள் தமிழ் இனத்துக்காகவும் தமிழ் உரிமைக்காகவும் போராடுறோம், அதனால் மதிக்கிறோம். சீமானை ரசிக்கவில்லை, எங்கள் அண்ணன் சீமானை நாங்கள் மதிக்கிறோம். ஒரு ஆணே ஒரு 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 குரு, ஒரு ஆண் வந்து இன்னொரு ஆணுக்கு குருவுக்கு சிஷ்யனாக இருக்கலாம். ஒரு ஒரு ஆண் இன்னொரு ஆசிரியருக்கு மாணவனாக இருக்கலாம். ஒரு ஆண் ஒரு இன்னொரு நண்பனுக்கு இன்னொரு நண்பனாக இருக்கலாம். ஒரு ஆண் ஒரு அரசியல் தலைவருக்கு தொண்டனாக இருக்கலாம். ஒரு ஆண் இன்னொரு ஆணுக்கு எப்படி ரசிகராக இருக்க முடியும்? ஒரு ஆணே இன்னொரு ஆணை பார்த்து ரசிச்சா பெண்ணு அப்போ யாரை பார்த்து ரசிப்பா இல்லையா? இது ஒரு இந்த மாதிரி ரசிக மனப்பான்மை வந்து தமிழ் தமிழர்களுடைய மரபணல் அது இல்லை. இவங்க அறுபது எழுபது வருஷமாக எம்ஜிஆர் காலத்துலேருந்து தமிழர்களுடைய திணிச்சு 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 அது என்னவோ பெரிய, அதை தான் சொல்கிறேன். ஒரு ஒரு அதனால தான் ஒரு பெண்ணை ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரரை விட எனக்கு விஜய் தாங்க பிடிக்கும்னா, ஒரு அப்போ உனக்கு அவங்க வீட்டுக்காருக்கு விஜய் பிடிக்குது, அதனால தான் அவங்க மனைவிக்கே அவங்க விஜய் அந்த ஆளை பிடிக்காம விஜயை பிடிக்குது. அப்போது ஒரு ஆண்மைத்தனத்தை வந்து இவங்க வந்து சோரம் போகிற மாதிரி தமிழக அரசியல் ரொம்ப திட்டமிட்டே பல அறுபது எழுபது வருஷங்களாக சினிமா துறையை வந்து, ஏன்னா சினிமாவில் தான் இந்த பிறமொழியாளர்கள் கட்டமைச்சிருக்காங்க. அப்போ அரசியலில் வந்து சினிமா துறையிலேருந்து வந்ததால் அதை அவங்க அப்படியே நீடிச்சு வச்சுருக்காங்க. எப்போவுமே அர திராவிட அரசியலுக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே சினிமா துறை தான் அவங்களுக்கு வந்து உதவிக்கு வருது. ஏன்னா அவங்க வந்து திராவிட கட்சிகளே சினிமாவிலேருந்து தான் வந்தது, அண்ணா துறையிலேருந்து கலைஞர்லேருந்து. அதை வந்து நம்ம அரசியலில் நிற்கணும்னா பிறமொழியாளர்கள் நம்ம தமிழகத்தில் அரசியலில் நிற்கணும்னா சினிமா தான் முக்கியம். ஏன்னா சின் தமிழர்களும் தொண்ணூறு சதவீதம் கருப்பு. அப்போ அந்த காலத்தில் கருப்பு வெள்ளை படத்தில் வந்து என்னென்னா வெள்ளையாக இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், ஆனால் வெள்ளைக்காரங்க. ஆனால் கலர் படம் வந்த பிறகும் அமெரிக்காவிலேயே வந்து யார் கருப்பாக இருக்கிற பெரிய பெரிய நடிகர் will Smith பண்ணுறவங்களாம். ஆனால் தமிழகத்தில் இன்னுமே நம்ம என்ன பண்ணுறோம், மாரி செல்வராஜ் கிட்ட பேசுகிறோம் தமிழ் பெண்களுக்கு உரிமை இல்லைன்னா, ஏன்னா நிறத்தை வச்சு. அப்போ தமிழ் சினிமாவில் ஒரு நிறத்தினுடைய பிரச்சனையால் இவங்க வெள்ளையாக இருக்கிறதால அவங்க பிரம்மாண்டமாக இவங்க வந்து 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 அந்த அரசியலுக்கே நுழைஞ்சிட்டாங்க. ஜெயலலிதா, எம்ஜிஆர், கருணாநிதியும் கூட வெள்ளையான்றதா ஒரு அரசியல். இப்போ வெள்ளையாக இருக்கவன் போய் சொல்ல மாட்டான்ற மாதிரி கருணாநிதி எம்ஜிஆர்லாம் போய் சொல்ல மாட்டாங்கன்றது அவங்க நம்பி வந்துட்டாங்க. எங்களை அண்ணன் சீமான் மாதிரி மரபணு, தமிழ் மரபணு, தமிழ் ரத்தம், தமிழ் மண், அந்த மாதிரி இருந்தால் இவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாகுது. இப்போ வந்து நம்ம இது நாள் வரைக்கும் நம்ம த சினிமா துறையிலேருந்து வந்து நம் தமிழக தமிழர்களை ஏமாற்றிட்டு வந்தோமே, இனிமேல் யாராவது இது பண்ணால் அப்போ சினிமா துறையிலேருந்தே நம்ம ஒரு ஆளை கூப்பிட்டு நம்ம இந்த தமிழ் துறை தமிழ் துறை சப்போர்ட் வச்சுட்டு தமிழ் தேசிய அரசியல் அழிக்கணும் அப்படின்னு விஜய் வந்து திமுகவுடைய ஒரு ஊதுகுழல் தான். போன முறை கமல், இந்த முறை விஜய். இவர் ஒன்றும் ஜெயிக்க போகிறதில்ல. என்னன்னா தமிழ் தேசிய அரசியலை வந்து இவங்க மட்டுப்படுத்துகிறாங்க, தடை பண்ணுறாங்க. இது ரொம்ப கீழ்த்தரமான அரசியல் இவர்கள் செய்கிறது. இவங்க மனசாட்சி உண்மையிலே தமிழர்களை இவங்கெல்லாம் மதிப்பாங்கன்னா, அந்த தமிழ் சினிமா இது வரைக்கும் சோறு போட்டுச்சு, தமிழகம் தான் சோறு போட்டுச்சுன்னு சொல்கிறாங்களா? இது உண்மையிலே இவங்க தமிழர் மக்கள் சோறு போட்டுன்னு நினச்சா சீமான் போன்ற அரசியல்வாதிக்கு இவங்கெல்லாம் ஆதரவு கொடுக்கணும். ஆனால் தமிழ் தேசிய அரசியலை மட்டுப்படுத்துது சொந்த உண்டை வீட்டுக்கு ரெண்டாங்க செய்கிறது தான் இந்த மாதிரியோட ஆட்களுடைய அந்த விஜய், இந்த அஜித் கூட நாளைக்கு வரலாம், சிவகார்த்திகேயன் வரலாம். ஏன்னா இவங்கெல்லாம் பிற மொழியாளர்கள், இவங்க வந்து இப்படி தான் செய்வாங்க. அதனால் ஏன்னா விஜய் கூட இருக்கிற நாலு பேர் தெலுங்காரங்க தான், அந்த ஆதவ் அர்ஜுனா. அதனால் தமிழ் தேசிய அரசுக்கு தமிழர் தான், தமிழர்களுடைய உயர்வுக்கும் அந்த வளர்ச்சிக்கும் தமிழ் தேசிய அரசு தான் முக்கியம். அதுக்கு எங்கள் அண்ணன் சீமான் தான் தேவை, அவ்வளோதான். அதாவது இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுக்கு அப்புறம் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிச்சின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் உள்ள எல்லாருமே சுதந்திரம் அடைஞ்சிட்டாங்க. இப்போது ஆந்திராவில் ஒரு இந்திய தேச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு என்ற சுதந்திர தினத்தன்னைக்கு ஒரு ஆந்திராவில் ஒரு தெலுங்கர் தான், தெலுங்கு முதலமைச்சர் தான் தேசிய கொடி ஏற்றார், ஆங்கிலேயரின் விட விடுதலை பெற்றதா. ஒரு கேரளாவில் ஒரு மலையாளி தான் அந்த இந்திய தேசிய கொடியை ஏற்றார் ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு. அதே மாதிரி கர்நாடகாவில் ஒரு கன்னடர் தான் அந்த தேசிய கொடியை ஏற்றுறாரு. அவருக்கு என்னன்னா ஒரு பெருமிதம், நம்ம நாடு விடுதலை இருந்துச்சு. ஆனால் தமிழர் அதே ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு ஒரு தெலுங்கார முதல்வர் கொடியேற்றுறாரு. அப்போ நம்ம இன்னும் விடுதலை அடையலன்னு தானே அர்த்தம். இதில் போன முறை எம்ஜிஆர் மலையாளின்ற ஒரு இந்திய தேசிய கொடியேற்றுறாரு சென்ட் ஜார்ஜ் கோட்டையில். அதே போல் கர கன்னட ஜெயலலிதா சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் கொடி. அப்போ நம்ம இன்னும் விடு விடுதலை அடையலை பார்த்தீங்களா? இந்தியாவில் எல்லாருமே விடுதலை அடைஞ்சிட்டாங்க, தமிழர் மட்டும் இன்னும் விடுதலை அடையலை. இந்த விடுதலைக்கு எப்போ நம்ம விடுதலை அடைஞ்சிட்டோம்னு பெருமைத்தோடு நம்ம இந்திய தே இந்த தேசிய தினத்தை, அதாவது விடுதலை தினத்தை, சுதந்திர தினத்தை கொண்டாடணும்னா என்னைக்கு சீமான் அண்ணன் அவர்கள் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் அந்த இந்திய தேசிய கொடி ஏற்றாரோ அன்னைக்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் விடுதலை அடைகிறோம். இது வரைக்கும் இன்னுமும் நம்ம அடிமை தான். ஆங்கிலேயருக்கு மட்டும் இல்லை, முதல்ல இந்திக்காரன், முதல்ல ஆங்கிலேயர், அப்புறம் இந்திக்காரன், அப்புறம் கன்னடர், அப்புறம் ஜெயலலிதா, இந்த இப்போது மலையாளி, இந்த தெலுங்கு கருணாநிதி குடும்பம். இது அப்போ நம்ம நம் அந்த அந்த மிட்டாய் இருக்குல்ல, இனிப்பு, அந்த சுதந்திர தினத்துக்கு அதை நம்ம சாப்பிட்றதே அவமானம். ஏன்னா நம்ம இன்னும் விடுதலை அடையாமல், ஏன் பாருங்கள், தமிழ்நாடு நாளுக்கு ஒரு தமிழ்நாடு நாள் கொண்டாட முடியல பார்த்தீங்களா? நம்ம தமிழ் கொடி ஏற்ற முடியல. அப்போ யார் ஆள்றான்னா வெள்ளைக்காரன் கூட செய்ய மாட்டான். வெள்ளைக்காரன் இருக்கும் போதே காந்தியாலேயோ யாராலும் ஒரு இந்த இந்திய தேசிய கொடி ஏற்ற முடியும், ராட்டை இது ஏற்ற முடிஞ்சுது. ஆனால் தமிழர் நாட்டு கொடியை தமிழ்நாட்டில் ஏற்ற முடியல. அதுக்கு காரணம் பிற மொழியாளர்கள் நம்மை ஆள்கிறார்கள். அதனால் இந்த தே இந்த அந்த தேசிய அரசியல், இந்த திராவிட அரசியலையும் தேசிய அரசியல் அரசியலையும் ஒழித்து விட்டு தமிழ் தேசிய அரசியல் தான் தமிழர்களுக்கு தேவை என்பதை ஒவ்வொரு தமிழனும் உணரணும். பெரும்பாலும் உணர்ந்துட்டாங்க. சில அரசியல் இந்த அணில் கொஞ்சிகள் போன்ற சில அதுங்க அதுங்களுக்கு தான் உரைக்கல, அதுங்க காலம் அதுங்க பட்ட பிறகு திருந்தோன்னு நினைக்கிறேன்.
அது தனி கட்ஸுங்க, தனியாக நிற்கிறது. அதை சீரியஸாக சொல்கிறேன், தனி கட்ஸ். சிங்கம் எப்பவுமே தனியாக தானே நிற்கும். கூட்டணியே வேண்டாம் எங்களுக்கு.
சீமானோட கொள்கை வந்து இண்டிவிஜுவல் கேம், உண்மையான ஆர்மி, யாரும் கூட்டணி கிடையாது.
ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நானே விஜய் ரசிகர் தான். துள்ளாத மனம் துள்ளலிருந்து அவருக்கு ரசிகராக இருந்தேன். இருபது வருஷம் லாஸ்ட்டாக பார்த்த படம் பிகில் படம். நான் விஜய்க்கு பேனர் கட்டியிருக்கிறேன். எல்லா சௌகரியம் எல்லா அவருக்கு அவருக்கு எல்லா உதவிங்கிறத விட எங்கள் எங்கள் ஊரில் அவ்வளோ பிரமாதமாக நாங்களாம் ஒவ்வொரு படத்துக்கும் அவ்வளோ தூரம் செஞ்சோம். சரிங்களா? நான் ஒரு விஜய் ரசிகர் தான். நீ தமிழ் தேசியம் திராவிடம்னு சொல்லிக்கிட்டு வர, அது தவறு தானே? ஒன்று தமிழனாரு, இல்லைன்னா திராவிடனாரு. எங்கன்னு அதுவும் சொல்ல வரல, நடுவில் அடிபட்டு செத்து போயிடும் அப்படி சொல்ல வரல. டே நாலு பேர் இருக்கிறாங்கடா, நானும் பேசுவேன்டா, ஜாக்கிரதையாக இருறாங்கிறது தான். அந்த நடு ரோட்டில் நிற்காத. ஒன்று என் பக்கத்து நின்று, இல்லை திராவிட பக்கம் போய் நின்று, ரெண்டுக்கும் நடுவில் இருந்து அது அடிப்பட்ட காரணம், அது உள்நோக்கம் அது கிடையாது. தம்பி நாலு கட்சியும் இருக்கிறாங்க, அவங்களும் பேசுவாங்க, நானும் பேசுவேன்டா, ஜாக்கிரதையாக இருங்கிறதுக்கு தான் அந்த அர்த்தம். அதை புரிஞ்சுக்காத சில இவங்க இது பண்ணியிருக்காங்க. நான் ஒரு விஜய் ரசிக்கிறேங்க, முத அதை முத புரிஞ்சுக்க.